Welcome to our channel Learn Everyday with Hope. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் ஸ்கீம்ஸ். இதுல ஒன்பது சேமிப்பு திட்டங்கள் இருக்கு. இந்திய தபால் துறை வங்கிகளைப் போன்று பொது மக்களுக்கு பல வகையான சேமிப்பு திட்டங்களை வழங்குகிறது. அதிலும் சிறு சேமிப்பு திட்டங்கள் என்றழைக்கப்படும் பிபிஎஃப், மூத்த குடிமக்களுக்கான சேமிப்பு திட்டம், சுகன்யா சம்ரிதி யோஜனா எனப்படும் செல்வமகள் திட்டம் மற்றும் சில திட்டங்களுக்கு மூன்று மாதத்திற்கு ஒரு முறை என ஒவ்வொரு காலாண்டும் வட்டி விகிதம் மாற்றி அமைக்கப்படுகிறது. முதல்ல Post Office Savings Account Scheme பத்தி பார்க்கலாம். இந்த ஸ்கீமுல தனிநபர் இல்லன்னா ஜாயிண்ட் அக்கவுண்டடுக்கு நான்கு சதவீத வட்டி தராங்க. மினிமம் அமௌண்டா ஐநூறு ரூபாய் வச்சு அக்கவுண்ட் ஓபன் பண்ணும்போது செக் புக் மற்றும் டெபிட் கார்டு போன்றவற்றையும் பெற முடியும். இந்த ஸ்கீமுல காசு டெபாசிட் செய்ய இல்ல எடுக்க பக்கத்துல இருக்க போஸ்ட் ஆபீஸ் மூலமா செய்ய முடியும். இரண்டாவதாக பார்க்க போறது five year Post Office Recurring Deposit Scheme. இதுக்கு இவங்க கொடுக்கற வட்டி ஆறு புள்ளி ஏழு சதவீதம். குறைந்தபட்சமா மாசம் பத்து ரூபாயாவும் அதிகபட்சமா எவ்வளவு தொகை வேணுமானாலும் போட்டு அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமுக்கான மேச்சூரிட்டி பார்த்தா ஃபைவ் இயர்ஸ். மூணாவதா Time Deposit Savings Scheme. Post Office time deposit கணக்கில ஒவ்வொரு வருஷத்துக்கும் வட்டி விகிதம் கொடுக்கிறாங்க. இது ஒரு வருஷத்துல இருந்து ஐந்து வருஷம் வரைக்குமான வட்டியை பார்க்கலாம். முதல் வருஷத்துக்கு ஆறு புள்ளி ஐந்து சதவீதம். இரண்டாவது வருஷத்துக்கு ஏழு சதவீதம். மூணு அப்புறம் நாலாவது வருஷத்துக்கு ஏழு புள்ளி ஒன்று சதவீதம். ஐந்தாவது வருஷத்துக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீதம். அதிகபட்ச டெபாசிட் லிமிட் எதுவும் இல்ல. இங்க செக்ஷன் எயிட்டி சி கீழ வரி விலக்கு கொடுக்கறாங்க. நாலாவது இருக்கிறது Post Office Monthly Income Scheme. இந்த ஸ்கீமுக்கான வட்டி ஏழு புள்ளி நான்கு சதவீதம். இதனால நல்ல லாபத்தை நம்மளால பார்க்க முடியும். ஒரு தனிநபர் கணக்கில அதிகபட்சமா ஒன்பது லட்சம் வரை டெபாசிட் செய்யலாம். இதுவே ஜாயிண்ட் அக்கவுண்டா இருந்தா பதினைந்து லட்சம் வரை டெபாசிட் செய்யலாம். ஜாயிண்ட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணும் போது இரண்டு பேரும் ஒரே சமநிலையான முதலீட்டினை செய்யணும். இதோட மேச்சூரிட்டி ஐந்து வருஷம். ஒரு வருஷத்துக்கப்புறம் தேவைப்பட்டா முன்னாடியே காசை எடுத்துக்கலாம். ஐந்தாவதாக பார்க்க போறது சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீம். இது ஐம்பத்தைந்து வயசுல இருந்து அறுபது வயசு நிரம்பிய மூத்த குடிமக்களுக்கான ஸ்கீம். குறைந்தபட்சமா ஆயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக பதினைந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் முதலீடு செய்யலாம். இந்த ஸ்கீமுல ஜாயிண்ட் அக்கவுண்டாவும் ஓபன் பண்ணலாம். வருமான வரிச் சட்டம் செக்ஷன் எயிட்டி சி கீழ வரி விலக்கும் அளிக்கிறாங்க. இதோட மேச்சூரிட்டி ஐந்து வருஷ காலமா இருக்கு. அது மட்டுமில்லாம எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் வட்டியா இருக்கு.
ஆறாவதா நாம் பார்க்க போறது பொது வருங்கால வைப்பு நிதி திட்டம், அதாவது fifteen year public provident fund account. இதுல முதலீடு செய்யறவங்களுக்கு வருஷத்துக்கு ஏழு புள்ளி ஒன்று சதவீதம் வட்டி லாபம் கிடைக்கும். குறைந்தபட்சமா ஐநூறு ரூபாயிலிருந்து ஒன்றரை லட்சம் ரூபாய் வரை முதலீடு செய்யலாம். மொத்தமா இல்லன்னா பன்னிரண்டு மாத தவணையாவும் ஒவ்வொரு வருஷமும் டெபாசிட் செய்யலாம். இதுல டெபாசிட் அமௌண்ட்டுக்கு மட்டும்தான் டாக்ஸ் கட்டணும். இது மூலயமா கிடைக்கிற வட்டிக்கு டாக்ஸ் கட்ட தேவையில்ல. இந்த திட்டத்தோட முதிர்வு காலம் பதினைந்து வருஷம். முதிர்வு காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் இந்த ஸ்கீம தொடரணும்னு நினைச்சீங்கன்னா இன்னும் ஐந்து வருஷத்துக்கு அக்கவுண்டடா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஏழாவதாக நேஷனல் சேவிங்ஸ் சர்டிபிகேட் ஸ்கீம், அதாவது தேசிய சேமிப்பு பத்திர திட்டம். ஏழு புள்ளி ஏழு சதவீதம் வட்டி லாபம் கிடைக்கும். இங்க குறைந்தபட்ச முதலீடா நூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமா எவ்வளவு காசு வேணுமுனாலும் முதலீடு செய்யலாம். செக்ஷன் எயிட்டி சி கீழ் வரி விலக்கும் இருக்கு. எட்டாவதா கிசான் விகாஸ் பத்ர பத்தி பாப்போம். வருஷத்துக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வட்டி மட்டும் இல்லாம இந்த திட்டத்தில நூற்று இருபத்தி நான்கு மாதம், அதாவது பத்து வருஷம் நான்கு மாதம் முதலீடு செஞ்சா டெபாசிட் பண்ண பணம் டபுள கிடைக்கும். மேக்சிமம் டெபாசிட் அமௌண்ட்னு ஏதும் இல்லை. பெரியவர்கள் அல்லது மைனர் என யார் பெயரில் வேண்டும் என்றாலும் இந்த திட்டத்தில் சேர்ந்து கொள்ள முடியும். குறைந்தபட்ச டெபாசிட்டா ஆயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சமா எவ்வளவு காசு வேண்டுமானாலும் முதலீடு செய்யலாம். ஒன்பதாவதா பார்க்க போறது சுகன்யா சம்ரித்தி அக்கவுண்ட் ஸ்கீம். பெண் குழந்தைகளுக்கான சேமிப்பு திட்டமாக இந்த செல்வ மகள் திட்டம் இருக்கிறது. பத்து வயதுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு இந்த திட்டத்தின் கீழ் முதலீடு செய்ய துவங்கி பதினைந்து வருடம் வரை தொடர்ந்து முதலீடு செய்ய முடியும். இந்த திட்டத்தில எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் வட்டி லாபத்தை பார்க்கலாம். முதலீட்டாளர்களுக்கு வரி விலக்கும் இருக்கு. வருஷத்துக்கு அதிகபட்சமா ஒன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் முதலீடு செய்யலாம். Thanks for வாட்சிங். இந்த டாபிக் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.